இன்றைக்கி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா க்ரோ பேக்ஸ்லலாம் வந்து நாற்றுக்கள் வந்திருக்கிறக்கு இடையில நிறைய களைகள் இருந்ததுங்க. அதெல்லாம் எடுத்து விட்டாச்சு. அப்போ தான் வந்து நல்லா வளரும். அப்புறம் வந்து நான் நாட்டு அவரை விதை மட்டும் போடாமல் இருந்தேன். ஒரு க்ரோ பேக்கில் வந்து ஒரு ஆறேழு விதை மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு போட்டு விட்டுருக்கேன். நான் அவரைக்காய் செடி நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும். அதனால் இது வந்து ஒரு ஆறு விதை போட்டோம்னாலே எடுத்து மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்ரோ பேக்கில் வந்து நல்லா ஈரம் இருக்குங்க, போட்டு விட்டாச்சு. நம்மளுக்கு ஒரு அஞ்சாறு நாளில் சூப்பராக வந்து வந்துடும். இந்த க்ரோ பேக்லலாம் பார்த்திங்கன்னா நம்ம முதல் போட்ட விதைகள் எல்லாமே சூப்பராக வந்தாச்சு. அப்புறம் இன்றைக்கி நம்மளோட தோட்டத்தில் அறுவடைகளுக்கு அப்படின்னா செரி பழம் இருக்குங்க. பாலக்கீரை நல்லாவே வந்துட்டுருக்கு. கீரைகள் வந்து இன்னும் கொஞ்சம் நான் போடணும். இது நல்லாவே பெருசாகி வந்துட்டுருக்குங்க. அதுக்கப்புறம் அந்த செடி மட்டும் எடுத்துட்டோம் அப்படின்னா இதுக்கு நம்ம புதுசாக இனி ஆரம்பிக்க வேண்டியது தான். இந்த நாற்றுக்களெல்லாம் மாற்றி வைக்கிற வேலை தான். இலந்த பழ மரத்தில் காய்கள் நிறையா இருக்குது. இந்த பழத்தை இன்றைக்கி பறிச்சிட வேண்டியதுதாங்க. இந்த பழம் இன்னுமே நல்லா மஞ்சள் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்தால் தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எடுக்கிறதுக்காக தான் பார்த்தேன். வந்து நம்ம வரும்போது இந்த இலந்த பழத்தையும் அப்புறம் நல்லா பழுத்திருக்கிற ரெட் செர்ரி மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிக்கிறதுக்கு பார்த்துட்டு இருந்தேங்க. செர்ரியும் நம்மளுக்கு வந்து இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவு கிடச்சிருக்கு. இன்றைக்கி நம்ம சாமிக்கு தேவையான ரோஸும் நம்ம கார்டனில் நிறைய விட்டுருக்குங்க. பிங்க் ரோஸு, அப்புறம் நாட்டு ரோஸ், பன்னீர் ரோஸ் அப்படின்ட்டு அதுவும் ஒரு ஒரு ஏழு எட்டு ரோஸ் ஆகும். அதையே எடுத்துட்டோம்னா நம்மளோட பூஜைக்கு ரெடிங்க. இதாங்க இன்றைக்கி நம்ம தோட்டத்தோட வேலை.